Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுத்து உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பாக்குறீங்க. அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து மாவு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட மசூர் தால் இருக்கு இல்லையா, அந்த பவுடர் வந்து எடுத்துக்கோங்க ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நெக்ஸ்ட் இது கூட வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இது கூட வந்து முல்தானி மட்டி, இந்த நாளையுமே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட ஆட் பண்ணுறதுக்கு வந்து நான் ரோஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பாலோ இல்லைன்னா தயிரோ ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் நல்ல தண்ணியை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு pack டைப்புக்கு வந்து கொண்டுட்டு வந்துருங்க. ஒரு pack டைப்புக்கு வந்து வரணும். இந்த pack வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ நம்மளுக்கு pack டைப்புக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ இந்த pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பேக்கை வந்து உங்கள் face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற உளுந்து வந்து நேச்சுரலான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுங்கிறனால உங்கள் ஸ்கின்னை வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இது கூட வந்து மசூர் தால் வந்து ஆட் பண்ணியிருப்போம். மசூர் தால் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் கரும்புள்ளி எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரைஸ் ஃப்ளார் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த ரைஸ் ஃப்ளாரும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட முல்தானி மட்டி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். முல்தானி மட்டி வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த எக்ஸஸ் ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்க ஸ்கின்ல இருக்கிற ஓப்பன் போர்ஸை வந்து க்ளோஸ் பண்றதுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன்.
இப்போ என்னோட ஸ்கின்னை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. என்னோட நெக் கலரையும் என்னோட ஸ்கின் face கலரையும் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு Brightening வந்து இருக்கு என்னோட ஃபேஸ்ல. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து இன்னும் நல்ல Brightening வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட Skin டோனையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.